ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சுவையான நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி நம்ம வீட்டில் ரொம்ப சுலபமான முறையில் செய்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போல்லாம் நம்ம ஊறுகாய் அப்படின்னாலே ஒரு கடைகளில் போயிட்டு பாட்டிலில் ஊறுகாய் வாங்கிட்டு வரோம். ஸோ அந்த மாதிரி ஊறுகாய் பயன்படுத்தாமல் இந்த மாதிரி காய் வந்து எல்லா இடத்துலையுமே இது வந்து கிடைக்கிது, இல்லாட்டி க கடையில் கூட கிடைக்கிது. இந்த மாதிரி காயை நம்ம வாங்கிட்டு வந்து அந்த காயை வச்சு நம்ம வந்து ஊறுகாய் போடணும். ஊறுகாய் போட வந்து கற்றுக்கங்க. கடையில் வாங்கி சாப்பிடாம இந்த மாதிரி வீட்டிலேயே நம்ம ரொம்ப ஈஸியான முறையில் செஞ்சு சாப்பிடுவோம். இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் பார்த்திங்கன்னா நம்ம ஜீரணம், வயிறு பிரச்சனை, உடல் சூடு இது போன்ற வியாதிகளுக்கு நல்ல ஒரு தீர்வு தரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி ஃபுல்லாகவே பார்க்கலாம். ஊறுகாய் செய்கிறதுக்கு முதல்ல ரெண்டு விதமான பொடி தயார் பண்ணணும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருக்கிறதுனால அதை நான் வந்து நுணுக்கி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெந்தயம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடுகு, இது மூணையும் போட்டு நம்ம வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப தீய விட்டுறக்கூடாது. அது டப் டப்புன்னு வந்து அந்த கடுகு தெறிக்கும் பார்த்திங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இறக்கி வச்சிடணும். ஓகேங்களா? இறக்கி வச்சதுக்கப்புறம் அடுத்தது நம்ம வந்து காஞ்ச மிளகாவையும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி இந்த காஞ்ச மிளகாவும், அதாவது இந்த வர மிளகாவையும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா பெருங்காயம், வெந்தயம், கடுகு மூணையும் ஒரு மிக்சி ஜாடியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி அது ஒரு தனி பாத்திரத்தில் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த காஞ்ச மிளகாவையும் போட்டு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். சரி, இனிமே தான் நம்ம ஊறுகாய் செய்ய ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு மண் சட்டி எடுத்துக்கிட்டு சுத்தமான செக்கில் ஆட்டப்பட்டினா நல்லெண்ணெய் தான் நீங்கள் ஊற்றணும், வேறு ஆயிலெலாம் ஊற்றக்கூடாது. ஓகேங்களா? நல்லெண்ணெய் வந்து நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கடுகை போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை நிறையாவே போடுங்க, கொஞ்சம்லாம் போட வேணாம். கருவேப்பிலை வந்து நிறையா கிடச்சிச்சின்னா அதிகமாக போடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம நுணுக்கி வச்சுருந்தோம் இல்லையா பொடியை, அந்த பொடியை போட்டு நம்ம வந்து நல்லா கிண்டிக்கலாம். கிண்டி இந்த எண்ணெயில் பொரிஞ்சு வர்ற வரையும் வைங்க. அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா பொடி இருக்குது பற்றியா, நம்ம வந்து இந்த மாதிரி நுணுக்கி வச்சுக்கணும். ஒன்று ரெண்டாக நுணுக்குனா போதும், ரொம்ப பட்டு மாதிரி அந்த காஞ்ச மிளகா வந்து நுணுக்க வேண்டாம். ஸோ அதையுமே இந்த எண்ணெயில் போட்டு நல்லா நம்ம வந்து தாளித்து எடுத்துக்கலாம். அப்புறம் இதில் கொஞ்சம் மஞ்சத்தூளுமே நம்ம வந்து ஆட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நம்ம வந்து சிம்மில் அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நம்ம வந்து கொஞ்சம் தாளித்து விட்டுக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல். ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமானது சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் முத முத கடையிலேருந்து நார்த்தங்காய் வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதை முழுசாக ஒரு சட்டியில் உப்பு போட்டு அவிச்சிருங்க. நல்லா அவிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சின்ன சின்ன துண்டாக வெட்டி ரெடியாக வச்சுக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி எண்ணெய் சட்டியில் வந்து போட்டுக்கலாம். இந்த நார்த்தங்காய் ஆல்ரெடி நம்ம வந்து முழுசாக அவிச்சு, அதாவது உப்பு போட்டு அவிச்சிட்டு சின்ன சின்ன துண்டாக நம்ம வந்து வெட்டி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தாளிச்சதுக்கப்புறம் இதில் வந்து ஆட் பண்ணணும். ஆல்ரெடி நம்ம வந்து உப்பு போட்டு தான் அந்த காயை வந்து அவிச்சிருப்போம். ஸோ நீங்கள் வந்து உப்பு பத்தாட்டி அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் திறந்து பாருங்கள். அந்த எண்ணெயெல்லாம் மேலே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ நம்மளுடைய ஊறுகாய் வந்து சூப்பராக ரெடி ஆகிருச்சு. இதை நீங்கள் உடனே ஒரு பாட்டிலில் வச்சு ஸ்டோர் பண்ணக்கூடாது. ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு நாளைக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், டெய்லி டெய்லி இந்த ஊறுகாய் வந்து சட்டியோடு வச்சு நீங்கள் வந்து நல்லா சூடு காட்டணும். ஓகேங்களா? டெய்லியுமே சூடு காட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி நம்ம எவ்வளோ நாள் வேணால் வச்சுக்கலாம். ஸோ சுவையான ஊறுகாய் ரெடி.